சத்குருவின் மகா சிவராத்திரி. மனிதன் இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும். மனித உருவில் இருப்பவரை வணங்கக்கூடாது. இதுதான் உலக தத்துவம். சிவன் ஒருவனே சிவன். சிவனுக்கு சேவை செய்பவரெல்லாம் சிவாச்சாரியார்கள் சொல்லுவாங்க. அவர்கள் தன் சீடர்களை தான் வணங்க வேண்டும். சீடர்கள் குருவுக்கு மரியாதை கொடுக்கலாம், அவ்வளவுதான். தாழ்ந்து குனிந்து போக வேண்டிய அவசியம் கிடையாது. அனைவருக்கும் பொது சிவன். ஆன்மீகம் என்பது அனைவர் மனதிலும் நேச்சர், இயற்கையாக உருவாகக்கூடியது. அதை அவரவர் பயன்படுத்தும் வகையில் மற்றவர் சொல்வதை நல்ல கருத்தாக இருந்தால் ஏற்கலாம். அதற்கென்று அவருக்கு அடிமைத்தனமாக இருக்கக்கூடாது. முதல்ல சிவபெருமான் ஒருவர் உழைப்பை தான் ஏற்பார். ஒரு இவர் பல மாயாஜாலங்களை செய்து மக்களை கவர்கிறார். ஆக சிவனை வணங்குவோர் லிங்கத்தை மட்டும் வணங்கினால் போதும். உழைத்து வாழ்பவரையே இந்த மகா சிவன் காட்சி கொள்வார், காட்சி வழங்குவார். மாயாஜாலங்கள் எல்லாம் மக்கள் மத்தியில் புகழை சேர்ப்பதற்காகத்தான் என்று மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரியாதவர்கள் இருக்கும் வரை நாம் ஒன்றும் செய்ய முடியாது. எல்லாம் சிவமயம். ஓம் நம சிவாய.